நூற்றுக்கு அதிபதியின் நம்பிக்கை. Praise the Lord. மேலும் கடவுளிடம் அன்பு கூறுபவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்டவர்களோடு, அவர்கள் நன்மைக்காகவே அவர் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும். ரோமையர் எட்டு இருபத்தி எட்டு. இப்பொழுது ஆண்டவர் சொல்லிய தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினார். ஆண்டவர் சொன்னபடியே நான் என் தகப்பனாகிய தாவீதின் இடத்தில் எழும்பி இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து இஸ்ரவேலின் தேவனாகிய ஆண்டவரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டினேன். ஒன்று அரசர்கள் எட்டு இருபது என்று கூறிய சாலமோன் எவ்வளவு நம்பினார் ஆண்டவரை. ஆம், வசதி வாய்ப்புகள் இல்லாத வறியவர் ஒருவர் நம்மை பார்த்து நான் உன்னை உயர்த்துவேன் என்று சொன்னால் அந்த வார்த்தைகளை நாம் நம்புவோமா? நிச்சயம் நம்ப மாட்டோம். ஆனால் சர்வ உலகத்தையும் தம் வார்த்தையால் உருவாக்கி ஆண்டு வருகின்ற நம் வானம் கொல்லாத நம் தேவன் நம்மை குறித்து சொல்லும் வார்த்தைகளை நாம் எப்படி நம்பாதிருக்க முடியும்? அவர் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து நம்மை மீட்டி உலகிற்கு வந்தாலும் ஒன்று மட்டும் அவரை விட்டு எடுபடவில்லை. அதுதான் அவரின் கர்த்தத்துவம். நான் ஆண்டவர் என்று மாறாதவர் என்ற கர்த்தரை குறித்த ஏசாயா இறைவாக்கினர் நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் என்று ஏசாயா ஒன்பது ஆறில் சொல்கிறார். தானியேல் நான்கு முப்பத்தி ஐந்தில் பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகின்றார்கள். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறதை காண்கிறோம். என்ன அருமையான வார்த்தைகள். ஆம், நமக்கு நடக்கும் காரியங்களை மாற்ற நமக்கு எந்த பலனும் இல்லை. ஏனென்றால் நடத்துகிறவர் ஆண்டவர். எந்த காரியம் நமக்கு தீமையாக தோன்றினாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் நமக்கு அந்த அதிகாரம் இல்லை. நூற்றுக்கு அதிபதி தன் வேலைக்காரனை இயேசு சுகமாக்க வேண்டும் என சொன்ன பொழுது இயேசு இஸ்ரவேலில் இப்படி ஒரு விசுவாசத்தை பார்க்கவில்லை என்று சொல்லி அவரது வேலைக்காரனுக்கு சுகம் அளித்ததை நாம் மத்தேயு எட்டு ஐந்து முதல் பதினே பதிமூன்று வரை வாசிக்கின்றோம். ஏன் அப்படி சொன்னார்? அதுவும் அந்த பகுதியை வாசிக்கும் பொழுது அந்த நூற்றுவர் தலைவன் பெருமையாக பேசுவதை போல் தெரியும். ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் வர நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் குணமடைவான். நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான். என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்று சொல்வதை நாம் பார்க்கின்றோம். பின் ஏன் ஆண்டவர் அவரை புகழ்ந்து பேசுகின்றார்? ஏனென்றால் அவர் ஆண்டவர் வார்த்தை மேல் நம்பிக்கை வைத்திருந்தார். இரண்டாவதாக ஆண்டவரின் அதிகாரத்தை கண்டு கொண்டது தனது வேலைக்காரருக்கு கட்டளையிடும் அதிகாரம் தனக்கிருந்தாலும் அது ஒரு எல்லைக்குள் தான் உண்டு என்றும், வியாதியை குணப்படுத்தும் அதிகாரம் தனக்கு இல்லை, மாறாக அது இயேசுவிடம் மட்டும்தான் உண்டு என்பதையும் அனைவருக்கும் முன்பாக வெளிப்படையாக பேசியதின் மூலம் தன்னை தாழ்த்தியதையும் இங்கு பார்க்கிறோம். அதனால்தான் இயேசு அவரது விசுவாசத்தை புகழ்ந்து பேசி அவரது வேலைக்காரனுக்கு சுகம் அளிக்கிறார். ஆண்டவர் ஒரு வார்த்தை நமக்கு சொன்னார் என்றால் அதை எழும்ப பண்ணுவார். நமது சூழ்நிலைகள் நம்மை முடக்கி போட்டிருக்கலாம், நம்மை பிறரிடமிருந்து ஒதுக்கி இருக்கலாம். ஆனால் நம் தேவன் நம்மை எழும்ப பண்ணுவார். அன்பானவர்களே, நீங்களும் கூட ஒருவேளை முடங்கி போயிருக்கலாம், கவலைப்படாதீர்கள். ஆண்டவராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பதினான்கு என்று இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொன்ன ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நிச்சயம் நம்மை எழும்பச் செய்வார். எழும்ப பண்ணுவது மட்டுமல்ல, நம்மை சிங்காசனத்தின் மேல் அமரவும் பண்ணுவார். அதாவது ஸ்திரப்படுத்துவார். கடந்து போகும் மேகத்தின் மழையைப் போல இல்லாமல் நின்று பெய்யும் மழையைப் போல நம்மேல் நன்மைகளை வருஷிக்க பண்ணுவார். எத்தனை நாட்கள் தாமதத்தினால் வேதனைப்பட்டோமோ அந்த நாட்களுக்கு சரிசமமாக நம்மை நன்மைகளினால் நிரப்புவார். அதே போல் அவர் வார்த்தையை தந்தால் அதை அவர் நிறைவேற்றியே முடிப்பார். இல்லாவிட்டால் அதை நம்மை வைத்து நிறைவேற்றி முடிப்பார். நம்மை நிறைவேற்ற வைக்கும் பொழுது அதை நிறைவேற்ற தேவையான பலத்தையும் வழிமுறைகளையும் நமக்கு கற்றுத்தருவார். ஆம் அன்பானவர்களே, இவற்றை நன்றாக நாம் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுவோம். வார்த்தை வெறுமனே நமக்கு கொடுக்கப்பட மாட்டாது. அதனுடன் அவ்வார்த்தைக்குரிய நன்மைகளும் ஒரு பண்டிலாக கட்டி வைக்கப்பட்டிருக்கும். போகும் இடமெல்லாம் அந்த பண்டிலும் நம்மோடு வந்து கொண்டிருக்கும். அந்த நாள் எந்த நாளில் அவை அவிழ்க்கப்பட வேண்டுமோ அந்த நாளில் அவிழ்க்கப்படும். அன்பு ஆண்டவரே, இதோ இந்த நேரத்தில் நாங்கள் எங்களையே உமது கரத்தில் ஒப்படைக்கின்றோம். ஆமேன்.